இன்றைக்கி ஆயுத பூஜைக்கு நான் வேலை பார்த்த கம்பெனியில் சாமி கும்பிட்டாங்க. என் கூட வேலை பார்த்தவங்க, அப்புறம் எனக்கு தெரிஞ்ச அக்கா, பெரிய ஆள் எல்லாருமே, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. அவங்க கூட எடுத்த ஒரு நிகழ்வு, வீடியோ எடுத்த நிகழ்வு. பூஜை பண்ணி முடித்தோடனே எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் அப்படியே சுண்டல் பொங்கல் எல்லாம் வச்சு சாப்பிட்டு சாமி கும்பிட்டோம். இதுதான் நாங்கள் வேலை பார்த்த செட்டு, தீப்பெட்டி கம்பெனிங்க இது. ஒரு குட்டி பாப்பா என்னைய பார்க்குதா, ஃபோட்டோ காமிக்க சொன்னாங்க. பக்கத்தில் அந்த பே அந்த பக்கம் நிற்காங்களா, அவங்க தான் ஓனரு. Rose colour saree. இதெல்லாம் பெரியவங்க. வீடியோ பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். Thank you friends.